விஜயகாந்த் மறைந்தார் என்ற செய்தி எனக்கு ஒரு பேரிடியான செய்தி தான் சொந்த சகோதரனை இழந்ததைப் போல நான் மனதில் எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஏன்னா அரசியலில் இருக்கும்போதும் சரி திரைத்துறையில் இருக்கும்போதும் சரி அவரை பலமுறை நான் சந்தித்து இருக்கிறேன் நான் ஏற்கனவே எனது இரங்கல் செய்தியில் சொன்ன மாதிரி நல்ல நண்பர் நல்ல சகோதரர் நல்ல மனிதர் நல்ல திரைப்பட கலைஞர் நல்ல அரசியல்வாதி ஒட்டுமொத்தத்தில் ஒரு நல்லவரை நாம் இழந்திருக்கிறோம் அவர் உடல்நலம் மட்டும் அவருக்கு ஒத்துழைத்திருந்தால் இன்னும் பல உயரங்களுக்கு அரசியலில் அவர் சென்றிருப்பார் இன்னைக்கு கூட நான் என்னோடய நிகழ்ச்சிகளெல்லாம் ரத்து செய்துட்டு நேராக வந்திருக்கேன் ஏனென்றால் அதற்கு மேலே என்னால் நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கின்ற மனநிலை எனக்கு இல்லை அதனால் எனக்கு சாய்ந்தரம் இந்த நிகழ்ச்சியெல்லாம் ரத்து செய்துவிட்டு முதல்ல அவர் பார்த்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற மனநிலையோடு தான் வந்திருக்கிறேன் எல்லாருமே எந்த துறையில் இருந்தாலும் இந்த உடல்நலத்தை சரியாக கவனித்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் ஏன்னா அவர் வந்து உடல்நலம் மட்டும் ஒரு கொத்துழைத்திருந்து இருந்ததுன்னா எந்தோ எவ்வளோ உயரத்துக்கு போயிருப்பார் ஏன்னா வேறு நெகட்டிவ்னு அவருக்கு எதுவுமே சொல் எதிர்மறைன்னு விஜயகாந்த் வாழ்க்கையில் எதுவுமே சொல்ல முடியாது எல்லாமே நேர்மறை தான் அவருக்கு வந்து அரசியல்வாதி ஒரு முகம் திரைப்பட கலைஞராக ஒரு முகம் நண்பராக ஒரு முகம் சகோதரின் முகம்னே சொல்ல முடியாது எல்லாம் ஒரு முகம்தான் வெள்ளந்தியான ஒரு வெளிப்படையான முகம் அவர் வந்து அவர் எந்த உயரத்திற்கு வர்றதுக்கு வேகமாக வளர்ந்து வந்தாரோ இதைவிட உயரத்திற்கு அடைந்திருக்க வேண்டும் என்ற ஆதங்கம் என் மனதில் இருக்கிறது மிக வருத்தமான ஒரு நேரடி அங்கே தான் போகிறேன்